எதிரிகள் தொல்லை நீங்க காலபைரவர் வழிபாடை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். இந்த உலகத்துல எதிரி இல்லாத மனுஷனையே பார்க்க முடியாதுங்க. நம்ம நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, எதிரிகள் நமக்கு எப்போதும் உருவாகிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம நினைச்சாலும் இதெல்லாம் தடுக்கவே முடியாது. ஆனா அந்த எதிரிகள் கிட்டேந்து ஏற்படுற ஆபத்தை நம்ம நினைச்சா தடுக்கலாம். எதுக்குங்க இனிமே எதிரிகளை பார்த்து பயப்படணும்? அதுக்காகவே இருக்காரு நம்ம காலபைரவர். காலபைரவர் யாருன்னு நினைச்சீங்க? உக்ர தெய்வங்கள் வரிசையில மிகவும் முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடியவராக இருப்பவர் தான் இந்த காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் நம்மை காக்கும் காவல் தெய்வமாக நம் உடனேயே இருந்து நம்மை பாதுகாப்பார் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் அவருக்கு வாகனமாக நம் வீட்டை காக்கும் நாய் இருக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காலபைரவரை செவ்வாய்க்கிழமை அன்று எப்படி வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்கும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். காலபைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக அஷ்டம திதி திகழ்கிறதுன்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அனுதினமும் நாம் காலபைரவரை வழிபாடு செய்யலாம். நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்றாற்போல் எந்த கிழமையில் எப்படி வழிபட வேண்டும் என்பதுதான் சூட்சமமான முறை. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை முற்றிலும் நீங்க வேண்டும் என்றால் நாம் செவ்வாய்க்கிழமை தோறும் காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். மேலும் கரிநாள் இல்லாத செவ்வாய்க்கிழமையாக இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய பைரவரின் சன்னதிக்கு சென்று அவருக்கு சிவப்பு குங்குமம் கலந்த நீரினால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு அவருக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எலுமிச்சம் பழம் மாலையை உங்கள் கைகளாலேயே கோர்த்து அணிவிக்க வேண்டும். இதோடு சேர்த்து சிவப்பு நிற மலர்களால் மாலை அணிவிக்க வேண்டும். காலபைரவருக்கு புனுகு மிகவும் விருப்பமான ஒன்று. அதனால் காலபைரவரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில் புனுகு வாங்கி தர வேண்டும். பிறகு எலுமிச்சம் பழத்தில் 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் அவருக்கு பீட்ரூட் சாதம், மாதுளம் பழம், ஜிலேபி போன்றவற்றில் எது உங்களால் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட செய்ய முடியுமோ அதை மட்டும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை செய்து எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக வைத்த பிரசாதத்தை அங்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் தர வேண்டும். இந்த முறையில் வழிபாடு செய்ய காலபைரவரின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்ப்புகளும் அகன்று வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை குறிப்பிட்டு இத்தனை வாரங்கள் தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் இல்லை. தங்களுடைய மனநிறைவிற்கு ஏற்ப தாங்களே எத்தனை வாரம் செய்கிறோம் என்று சங்கல்பத்தை முன்வைத்து இந்த வேண்டுதலை செய்ய வேண்டும்.
மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக திகழக்கூடிய கால பைரவரை இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் போது எதிரிகளாலும் கிரகங்களாலும் நமக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகள் முற்றிலும் நீங்கி வெற்றிகள் நம்மை தேடி வரும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் கால பைரவரின் அருள் கிடைத்து அவர்களின் எதிரிகள் தொல்லை முற்றிலும் நீங்கி மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உங்களுடன் சேர்ந்து நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அப்படியே மறக்காம என்னோட ரியல் ஸ்டோரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிட்டு லைக்கையும் போட்டு விட்டுருங்க.